அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருப்பது IPL ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளின் பதினாறாவது போட்டியாக மும்பை இந்தியன்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணிகளுக்கு இடையிலான போட்டியானது லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணியினுடைய சொந்த மைதானமான லக்னோ ஸ்டேடியத்திலே இடம்பெற உள்ளது. இதற்கமைய இந்த போட்டி நடைபெறுகின்ற லக்னோ ஸ்டேடியமானது இந்த இரண்டு அணிகளிலே எந்த அணியினருக்கு இந்த போட்டியிலே அதிகளவான சாதகத்தன்மையினை கொடுக்கப் போகின்றது என்பது தொடர்பாகவே நாம் முழுமையாக பார்க்கக்கூடியதாக காணப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணியினுடைய சொந்த மைதானமாக இந்த மைதானம் இருப்பது இந்த லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணியினருக்கு மிகப்பெரிய ஒரு சாதகத்தன்மையினை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏனென்று பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த மைதானத்திற்கு வருகின்ற ரசிகர்கள் முற்றுமுழுதாக இந்த லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணியினுடைய ஆதரவாளர்களாக இருப்பது இந்த போட்டியிலே அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தொன்றினை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் காணப்பட்டது. இருப்பினும் இந்த மைதானத்திலே லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணியானவர்கள் மொத்தமாக பதினைந்து போட்டிகளிலே விளையாடி அதிலே எட்டு போட்டிகளிலே அவர்கள் தோல்வியினையும் ஏழு போட்டிகளில் மட்டுமே வெற்றியினை பெற்றிருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணியினருக்கு அவர்களுடைய சொந்த மைதானமானது ஒரு சாதகமில்லாத ஒரு மைதானமாகவே காணப்பட்டது. இருப்பினும் இந்த லக்னோ ஸ்டேடியத்திலே மும்பை இந்தியன்ஸ் அணியினருக்கு எதிராக லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணியினர் இரண்டு போட்டிகளிலே விளையாடி அந்த இரண்டு போட்டிகளிலும் வெற்றியினை பெற்றிருப்பதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணியினை பொறுத்தவரையில் அவர்களுடைய சொந்த மைதானம் அவர்களுக்கு ராசி இல்லாத மைதானமாக அமைந்திருந்தாலும் மும்பை இந்தியன்ஸ் அணியுடன் விளையாடுகின்ற சந்தர்ப்பத்தில் மிகச்சிறந்த வெற்றி சதவீதம் கிடைக்கப்பெற்றிருப்பதன் அடிப்படையில் இந்த போட்டியும் இதே மைதானத்தில் இடம்பெறுவது லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணியினருக்கு மிகப்பெரிய ஒரு சாதகத்தன்மையினையும் மும்பை இந்தியன்ஸ் அணியினருக்கு மிகப்பெரிய ஒரு பாதகத்தன்மையினையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. இருப்பினும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணியினை பொறுத்தவரையில் இந்த IPL ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளிலே இந்த மைதானத்தில் ஒரு போட்டியிலே விளையாடி அந்த போட்டியிலே தோல்வியினை தழுவிருப்பது இந்த இடத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியினருக்கு சிறிய ஒரு ஆறுதலாக அமைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் காணப்பட்டது. இருப்பினும் என்னை பொறுத்தவரையில் இந்த போட்டியிலே இந்த மைதானம் முற்றுமுழுதாக லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணியினருக்குத்தான் சாதகமாக அமைந்து கொள்ளப் போகின்றது என்பது எனது எண்ணம். இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மற்றும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.